பாகிஸ்தான் தலைநகரத்தை முற்றுகையிட ஒரு பெரிய படையை லாகூர்ல இருந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்கு. இந்த படை யார் தலைமையில வருது அப்படின்னா தெஹ்ரீக் லபைக் பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்பு பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு ஆதரவான அமைப்பு தான். அப்புறம் ஏன் தலைநகரை முற்றுகையிடுதாங்க அப்படின்னு கேட்டா அமெரிக்காவுக்கு எதிராக போராடுதாங்க. ஆசிம் முனீரும் சபா ஷெரீஃப் தான் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாம் பரிசா கொடுத்து ஏவுகணையெல்லாம் அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கி மிகப்பெரிய நட்பு பாராட்டுதாங்களே, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு கேட்டா பாகிஸ்தானினுடைய இராணுவ அதிபதியும் பாகிஸ்தானுடைய பிரதமரும் அவங்களுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் கூட நெருக்கமா இருக்காங்க. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அமைப்புகளும் மக்கள் மனநிலையும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் எதிராக தான் என்றென்றைக்கும் இருக்கு. அதுக்கு காரணம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து காசால பண்ணக்கூடிய நாச வேலைகள். இப்ப எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில இஸ்லாமாபாத்ல இருக்கிற அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட தான் இந்த மக்கள் கிளம்பி வாராங்க. இவங்களை தடுக்கிறதுக்கு கண்டெய்னர்களை வச்சு எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணி, இன்டர்நெட்டை கட் பண்ணி, கண்ணீர் புகை குண்டை வீசி, குழிகளை தோண்டி பாகிஸ்தான் போலீஸும் இராணுவமும் தலைநகரத்துக்குள்ள விடாம தடுக்காங்க. ஏகப்பட்ட கண்ணீர் புகை குண்டு வீசினதுனால அங்க என்ன ஆயிருச்சு அப்படின்னா குழந்தைகளாலையும் பெரியவங்களாலையும் சுவாசிக்க முடியாத சூழல் வந்துருச்சு. ஸ்கூலு காலேஜ்னு எல்லாமே ஷட் டவுன். ஒரு அளவுக்கு மேல நிலைமை கைமீறி போனதுனால பாகிஸ்தான் ராணுவம் நடத்தின துப்பாக்கி சூட்டுல என்ன ஆயிருச்சு அப்படின்னா ஏகப்பட்ட பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனா பாகிஸ்தான்ல இருந்து எப்பவுமே கரெக்டான நம்பர் வராது அப்படின்றது தெரியும். அதனால எக்ஸாக்டான நம்பர் அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு ஊடகமுமே இன்னும் வெளியிடாம இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமாடி.